Mahanadhi Serial இல் விஜயும் நிவினும் ஒன்றா சேர்ந்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய எபிசோட்ஸில் இந்த ராகினி என்னெல்லாம் கிளாஸ் எடுத்தாங்களோ அதை அப்படியே வந்து இந்த வெண்ணிலா காவேரி கிட்ட கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி இப்போது விஜய் மேலே உயிராக இருக்காங்க, அவர் முழுசாக நம்புகிறாங்க அப்படின்றதால ரொம்பவே உறுதியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வெண்ணிலா காவேரியிட்ட வந்து நீ விஜயை விட்டு போயிடு, அவர் என்னோட விஜய், நான் நாளைக்கே வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ அதை பார்க்க தான் போகிற அப்படின்ற மாதிரிலாம் கோவமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி ரொம்ப கூலாக, இதெல்லாம் எதுக்குமா ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்க, போய் விஜய்கிட்ட சொல்லு, முடிஞ்சால் நீ விஜயை கல்யாணம் பண்ணி பாரு அப்படின்னு மாசா சவாலாம் விடுறாங்க. ஆக்சுவலாக வெண்ணிலா தாங்க பாவம். இந்த ராகினி வெண்ணிலா வச்சே வந்து கேம் ஆடிட்டுருக்கா. பட் இவங்க நினச்சது எதுவும் நடக்க போகிறது கிடையாது, செம்மையாக மொக்க தான் வாங்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, காவேரிக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நிவின் நினைக்கிறாரு. ஸோ இவங்களை பற்றி சாரதா கிட்ட வந்து எடுத்து சொல்லி நிவின் வந்து இப்போ விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எபிசோட்ஸ் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.